vendhar TV நேயர்களுக்கு இனிய வணக்கங்கள். ஒவ்வொரு வாரம் ஜோதிட நேர நிகழ்ச்சியில் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. இந்த வாரம் 29/12/2025 முதல் 4/1/2025 வரை மேஷம் முதல் மீனம் வரை உள்ள ராசி நேயர்களுடைய தினப்பலனையும் வாரப்பலனையும் எல்லா பலனையும் பார்க்க போகிறோம். தினப்பலன் ரெகுலராக நாம் பார்ப்பது யோகம் நல்ல யோகத்தில். ஜோதிட நேரம் வார பலன்களுக்கு உண்டான அற்புதமான காலகட்டம். எல்லா பலன்களுக்கும் நேயர்களாகிய நீங்கள் கொடுத்து கொண்டு வரக்கூடிய ஆதரவு தான் முக்கிய காரணம். கிட்டத்தட்ட 530வது வாரம் கணக்கு போட்டு தான் பார்க்கணும். கிட்டத்தட்ட 10 வருஷம் ஓடிடுச்சு. 10 வருஷம் ஓடி வெற்றிகரமாக 10 வாரம் எக்ஸ்ட்ரா ஆயிருச்சு. 52 வாரம் ஒரு வருஷம், கரெக்டாக உங்களை தான். ஸோ 520 வாரம் 10 வருஷம் முடிஞ்சு 11வது வருஷத்துக்குள்ளே எடுத்து வைக்கணும். யோகம் நல்ல யோகம், ஜோதிட நேரம், யோகம் நல்ல யோகம் இதோடு அதிகம். அத்தனை ஆண்டுகளும் தொடர்ச்சியாக சலிக்காமல் 13 ஆண்டுகள் நினைக்கிறேன். அது நீங்கள் கொடுத்து கொண்ட ஆதரவுக்கும் யாருக்கும் எந்த தீங்கு இல்லாமல் தெய்வம் அனுகிரகம் பண்ணுவதற்கும் நன்றிகள். வேந்தர் ஐயா அவர்களுக்கு மனமார்ந்த நன்றிகள். அவருடைய ஆசீர்வாதம் இல்லை என்றால் இது நடக்காது. எங்கள் மீது எப்பொழுதும் அன்பு கொண்டுள்ள இளைய வேந்தர் SRM ரவியண்ணன் அவர்களுக்கும், CO madam அவர்களுக்கும், டைரக்டர் பிரேம் அவர்களுக்கும், டெக்னீஷியன் அவர்களுக்கும், கேமராமேன் அவர்களுக்கும், ஒவ்வொரு வாரமும் விளம்பரதாரர்கள் அவர்களுக்கும் மற்றும் யாராவது விட்டிருந்தாலும் மன்னித்து எல்லோரும் உங்களுடைய அனுகிரகம்தான் என்று நினைத்து அத்தனை பேருக்கும் நன்றி கூறி நிகழ்ச்சிக்கு செல்வோம். கேள்விகள் நிறைய பேர் பட்டுக்கோட்டையை பற்றி கோயிலில் பற்றி பேசலையேன்னு ஒருத்தர் கோபம். தஞ்சாவூர்லாம் சுற்றுறீங்க, எங்கள் ஊரில் எவ்வளோ ஃபேமஸான கோயிலெலாம் இருக்கா தெரியுமா உங்களுக்குன்னு கேட்டிருக்கார். தஞ்சாவூர் பெல்ட்டு அப்படியே நாகப்பட்டினம், அப்படியே திருவாரூர், திருக்கொள்ளிக்காடு, அந்த பெல்ட்டெல்லாம் கோயிலை பற்றி நான் பேசணுன்னா வாழ்க்கை ஃபுல்லாக பேசிகிட்டு இருக்கோம். திருச்சியிலேருந்து ஆரம்பித்து கும்பகோணம் அப்படியே போய் அப்படியே ஒரு ரவுண்ட் எடுத்து மாயவரத்தை அடித்து அப்படியே போயிட்டு எல்லாமே சுற்றின்னு வச்சுக்கோங்க. அந்த ஆயுசு இருக்காது. ஏழு பிறப்பு எடுக்கணுமா, அது சிவன் நினச்சா தான் முடியும். ஆனால் நமக்கு இது கடைசி பிறப்பு, அதனால் கவலை கிடையாது.
இந்த பிறப்பில் இதுக்கு தான் நான் பிறந்திருக்கேன். அரசியல் மற்ற விஷயம் அந்த விஷயம் அதெல்லாம் அடுத்தது, அதெல்லாம் இல்லைனாலும் என்னால் இருக்க முடியும். ஆனால் ஆன்மீக விஷயங்கள் மட்டும்தான் என் வாழ்க்கை, என் ரத்தம், என் சுவாசம். நோய்கள் நீங்க, திருமணம் தடை நீங்க, அஷ்டலட்சுமி கடாட்சம் பெற அற்புதமான கோயில் அருள்மிகு புராதன வருணேஸ்வரி திருக்கோயில் தஞ்சை. அப்படி சொன்னால் யாருக்கும் தெரியாது. திருச்சிற்றம்பலம் கோயில்னால் எல்லாருக்கும் தெரியும். திருச்சிற்றம்பலம் என்றாலே ஒரே கோயில் தான், அது பெரிய நாயகி தான். மூலவர் புராதன வருணேஸ்வரர். பட்டுக்கோட்டை அருகில் உள்ள திருச்சிற்றம்பலம் என்ற ஊரில் உள்ள கோயில்தான் நான் சொன்ன குறிப்பிட்ட கோயில். பெரிய நாயகி அம்மனை வழிபட்டால் எல்லா வரமும், அஷ்டலட்சுமி வரும், திருமணம் வரும், குழந்தை வரும், குழந்தைங்களுக்கு கல்வி, தேக ஆரோக்கியம், பணவரவு, கடன் அமைகிறது, குடும்பத்தில் நிம்மதி, பிரிந்த தம்பதியினர் ஒன்று சேர்வது, நோய்கள் நீங்குவதற்கு எல்லாம். இந்த கோயிலில் விசேஷம் என்ன? பெரிய நாயகி அம்மனா இல்லை, பூ விளங்கும் பிள்ளையார். எப்படி பூ விளங்கும் பிள்ளையார் சொல்கிறேன், பொறுமையாக கேட்டுக்கங்க. அம்மன் சந்நிதிக்கு வலப்புறம் பழமை வாய்ந்த பிள்ளையார் உள்ளார். இவரது செவியில் உள்ள தோரங்களில் நமது வேண்டுதல்களில் நினைத்து வைக்கப்படும் பூக்களை இவ்விநாயகர் உள்ளே இழுத்து கொண்டால் நமது வேண்டுதல் நிறைவேறும், நினைத்த காரியம் கைகூடும் என்று ஐதீகம். இழுத்து பாராம், போய் ட்ரெயின் பண்ணி பாருங்கள். இழுத்துக்கலானாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை, பொறுமையாக நின்று பொறுமையாக வேண்டணும். முட்டு உடைக்கிறது இது மாதிரி விஷயம்லாம் ஒரு முறை இழுத்துக்கலான்னா உடனே பேனாக ஆகிடக்கூடாது. நம்ம நேரம் கொஞ்சம் சரியில்லைன்ட்டு போய் உட்காந்து பிரார்த்தனை பண்ணிட்டு வந்தால் திருப்பி சரியாயிடும். தேங்காய் உடைக்கிறச்சு அழுகிடுச்சுன்னா உடனே அழுவுறது. வண்டி போகிறச்சு பாம்பு குறுக்க வந்துச்சுன்னா அழுவுறது. பன்னி வந்துருச்சுன்னா அழுவுறது. இதெல்லாம் உலகத்தில் நடக்கும். வண்டியில் ஏதாவது மாட்டிடுச்சுன்னா கல் உப்பு இருக்கு இல்லையா, அதை போட்டு டயரெல்லாம் நல்லா சுத்தப்படுத்திட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, அதோடு ஒன்றுமே கிடையாதான். இது சிம்பிளாக யாரும் பண்ணுறதில்ல. இது ஓடிடுவீங்க 10 லட்சம் ஓமத்துக்கு. பன்றி வராகமூர்த்தி அவர் மோதிட்டா உடனே வண்டியை வித்துருது. எந்த கான்செப்டோ. பாம்பு ரோட்டில் போயிடுச்சுன்னா அது ஏறிடுச்சுன்னா ஏற வேணாம், போய் பக்கத்துலேயே நில்லுங்க, கொத்தும். அது தெரியாமல் தானே பண்ணுறோம். வாகனத்தை ஒழுங்காக பொறுமையாக ஓட்ட சொல்லுங்கள். அப்போ ஸ்பீடாக போய் ஆள் மேலே இடிக்காமல் இருந்தால் போதும்.
மனிதனை கொல்வது வந்து மாபெரும் பாவம். எல்லா மிருகங்களையும் கொல்லக்கூடாது. ஆனால் என்னன்னா நீங்கள் கரெக்டாக போகணும், அது வேறு விஷயம். எல்லாத்துக்கும் ரொம்ப பயப்படுறது கூடாது ஜோதிடத்தில், அதுதான் முக்கியம். பூவை இழுத்து கொள்ளும் என்றும் பூ வைக்கும் பழக்கம் இருக்கிறதான் இந்த கோயிலில். இக்கோயிலில் சிறப்புகளை பற்றி திருஞான சம்பந்தர், சுந்தரர் ஆகியோர் பாடியுள்ளார்கள். இந்த பாட்டு விஷயம்லாம் கேட்டு தேடி ஸ்தல வரலாறு புஸ்தகம் வாங்கி பார்க்கணும். இந்த ஸ்தல வரலாறுல எல்லாமே இருக்கும். திருவாரூரில் பிறந்தால் முக்தி, திருவண்ணாமலை நினைத்தால் முக்தி, காசியில் இறந்தால் முக்தி. அந்த வகையில் அந்த சிற்றம்பலம் மண்ணை உடலில் பூசிக்கொண்டால் முக்தி கிடைக்கும். அதனால் எடுத்து பூசிக்கணும், மண்ணை எடுத்து பூசி வேண்டணும். இக்கோயிலில் உள்ள 1300 ஆண்டுகள், இந்த கோயில் சுமார் 1300 ஆண்டுகள் பழமையான அற்புத சிவன் ஸ்தலம். சிவன் தான் இங்கு பிரதானம் என்றாலும் அம்மன் பெரிய நாயகியிடம் நமது வேண்டுதலை வைத்தாலே சிவன் அதை நிறைவேற்றி விடுவார் என்பது ஸ்தலத்தில் கூடுதல் சிறப்பு. இது கணவன் மனைவி ஒற்றுமையை நமக்கு காட்டக்கூடிய அற்புதமான கோயில். சிவபெருமானை வழிபடும் அடியார்கள் உச்சரிக்கும் முக்கியமான வார்த்தைகளில் ஒன்று திருச்சிற்றம்பலம். அந்த நாமத்தின் பெயரில் இவ்வூர் அமைந்திருப்பது சிவன் மீது முன்னோர்கள் வைத்திருந்த பக்தியை எடுத்து காட்டுகிறது. தற்போது கும்பாபிஷேகத்திற்கு தயாராகி கொண்டிருக்கக்கூடிய இவ்வாலயம் முதன் முதலாக இவ்வாலயம் செல்ல நினைப்பவர்கள் இவ்வாலய கும்பாபிஷேகத்தில் கலந்து கொண்டு கூடுதல் அருளை பெற்றுக்கொள்ளுங்கள். கும்பாபிஷேகத்துக்கு உங்களால் முடிந்த பொருள் கைங்கரியம் செய்வது விசேஷம். அங்கேயே போய் கேட்டு நீங்களே செஞ்சு கொடுங்க. மகாலட்சுமி, வள்ளி தெய்வானை, முருகன், தட்சிணாமூர்த்தி, பிரம்மன், துர்க்கை, நவக்கோள்களுடன் கூடிய சிவலிங்கங்கள் என்று வித்தியாசமான இறைமேனிகளை வணங்கலாம். சுபமுகூர்த்த நாட்களில் இங்கு ஏராளமான திருமண நிகழ்வுகள் நடைபெறுகிறது. திருமண தடைகள் நீக்கும் ஒரு அற்புதமான ஸ்தலம். நோய் நொடியின்றி சிறப்புடன் வாழ நமக்கு கிடைத்த உன்னத ஸ்தலமாக திருச்சிற்றம்பலம் தலம் திகழ்கிறது. காரியத்தடைகள் நீங்க இவ்வாலய பூவிலங்கும் பிள்ளையார் திகழ்கிறார். இயற்கை எழில் சூழ அமைந்த இந்த ஆலயத்திற்கு சென்று இறைவனை தரிசித்தால் உடல் மனம் பரவசம் அடையும் என்பதில் எந்த சந்தேகமும் வேண்டாம். திருச்சிற்றம்பலம் என்று சொல்லக்கூடிய அற்புதமான இந்த கோயிலில் சொல்லிக்கினே போகலாம். அதில் பூவிலங்கும் பிள்ளையாரெல்லாம் நமக்கு கிடைக்கப்பெற்ற ஒரு அற்புதங்கள். சந்தோஷமாக போய் பொறுமையாக போகணும். அந்த பக்கம் ஏதாவது பிளான் இருந்தால் சொல்லி நிதானமாக போய் கோயில் எப்பயுமே 12 மணிக்கெல்லாம் அவசரமாக போகாதீங்க. ஒன்றும் முடிஞ்சால் 12 மணிக்கு முன்ன 10:30 மணிக்குள்ளே அப்படி பொறுமையாக போய் நிதானமாக தரிசனம் பண்ணுங்கள். ஈவினிங்னா கொஞ்சம் 4 மணிக்கு போய் கோயில் திறக்கிறச்ச வரைக்கும் உட்காந்து பொறுமையாக கோயில் நடப்பு விடுற வரைக்கும் நிதானமாக அலசி வந்து எல்லா கோயிலையும் இப்படி தான் பார்க்கணும். கடைசி நேரத்தில் நான் கூட இப்படி தான் போவேன் சில டைமில். ஆனால் நான் போகிறது ஏற்கனவே போன கோயில்னால் அப்படி போவேன். புது கோயில்னால் பொறுமையாக போயிடுவேன், சீக்கிரம் போயிடுவேன். 9 மணி 9:30 மணிக்கே போயிடுவேன். போயிட்டு அங்கே எல்லாத்தையும் கேட்டுட்டு அற்புதமாக ஒரு ஒரு இடமா சுற்றி பார்த்துட்டு இது என்ன விசேஷம், இவங்க சொல்கிற வரலாறு உண்மையாக, எல்லாமே இப்போ தான் தட்டினா வந்துடுது. எல்லாமே பொறுமையாக பார்த்து அற்புதமான அமைப்பு. அதனால தான் திருச்சிற்றம்பல கோயில் பட்டுக்கோட்டை. பட்டுக்கோட்டை பல விஷயத்திற்கு பட்டுக்கோட்டை என்றாலே பாடலாசிரியர் தான் ஞாபகத்தில் வருவார். அப்பேற்பட்ட நிறைய பேர்களை இந்த உலகத்திற்கு கொடுத்துருக்கக்கூடிய கோயில். நிறைய நிறைய நல்ல விஷயங்களுக்கு பட்டுக்கோட்டை ஒரு முன்னுதாரணமாக இருக்கும். அதேபோல் எல்லாத்துலேயும் நல்லது நடப்பதற்கு, கெட்டது நீங்குவதற்கு, அஷ்டலட்சுமி கடாட்சம் கிடைப்பதற்கு, குழந்தை அமைப்பில் அனுகூலம் பெறுவதற்கு, குழந்தைகளுடைய படிப்பு, உத்தியோகம், தொழில், வியாபாரத்தில் சிறந்து விளங்குவதற்கு, தேகாரோக்கியம் பொலி பெறுவதற்கு, நோய்களின்றி வாழ்வதற்கு, கடன் அமைப்பிலிருந்து பிரச்சனைகள் நீங்குவதற்கு, மன அழுத்தம் தீர்வதற்கு, அஷ்டலட்சுமி கடாட்சம் கிடைப்பதற்கு, எதிர்பார்த்த அனுகூலங்கள் கிடைக்கிறதுக்கு எல்லாமே வரமோ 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 அற்புதமான வரம். தொலைதூரத்திலிருந்து நல்லது எல்லாமே கிடைக்கக்கூடிய கோயில் எது? எது? திருச்சிற்றம்பல கோயில் பட்டுக்கோட்டை என்பதை ஞாபகத்தில் வைத்துக்கொள்ளுங்கள். வாழ்க வளமுடன்.